அவ எங்க இருந்தாலும் அவனையும் தேடி போடுறோம்.
இந்தியாவோட மிகப்பெரிய கோடீஸ்வரர் முகேஷ் அம்பானி உலக பணக்காரர்கள் பட்டியல்ல முதல் பத்து இடங்கள்ல ஒரு இடத்தை பிடிச்சி சர்வதேச கோடீஸ்வரர்களுக்கு பலமான போட்டியாளரா இருக்கிறவர் முகேஷ். இவரோட மனைவி நீதா அம்பானி. இவங்களோட மூத்த மகன் ஆகாஷ் அம்பானி, இளைய மகன் ஆனந்த் அம்பானி, மகள் ஈஷா அம்பானி. இளைய மகன் ஆனந்த் அம்பானி radhikamerchant திருமணம் தான் இப்போ இந்தியாவோட Viral திருமணம். குஜராத் ஜாம்நகர்ல நடக்கிற திருமணத்திற்கு முந்தைய விழாவை உலகமே திரும்பி பார்த்துட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, உலக அளவுல இருக்கக்கூடிய அனைத்து துறைகளோட செலிபிரிட்டிஸும் இந்த திருமணத்துல ஆஜர். இந்த Viral திருமணத்துல ரெண்டு விஷயம் பேச பொருளா இருக்கு. யார் இந்த radhikamerchant? ஆனந்த் ராதிகா ஜோடிய பார்க்கும்போது ஆனந்த் அம்பானியோட உடல் எடையும் மக்களை பேச வச்சிருக்கு. ஏன் ஆனந்த் அம்பானியோட எடை இவ்வளவு கூடுதலா இருக்கு அப்படிங்கறதையும் பார்க்கலாம். Radhika Merchant Encore health care நிறுவனத்தோட தலைமை செயல் அதிகாரி வீரன் மெர்ச்சன்டோட மகள். இவங்களோட சொத்து மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கும் மேலன்னு சொல்லப்படுது. குஜராத் மாநிலம் கட்ச் நகர பூர்வீகமா கொண்டவங்க. நியூயார்க் பல்கலைக்கழகத்துல அரசியல் மற்றும் பொருளாதாரத்துல இளங்கலை பட்டம் வாங்கியிருக்காங்க ராதிகா. ஆனந்த் அம்பானியும் ராதிகா மெர்ச்சன்டும் சின்ன வயசுல இருந்தே நண்பர்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலயே இவங்க லவ் பண்றதா நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆச்சு. அதை கன்ஃபார்ம் பண்ண ராதிகாவும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணாங்க. ரெண்டு பேரும் பச்சை கலர்ல ஒரு Dress போட்டு ஒரு போட்டோவை போஸ்ட் பண்ணப்பதான் எல்லாரும் இவங்க காதலிக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இத்தாலியில நடந்த இஷா அம்பானி நிச்சயதார்த்த விழா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ஆகாஷ் அம்பானி திருமணம்னு இப்படி அம்பானி வீட்டு திருமண விழாக்கள் எல்லாத்துலயும் ராதிகா கலந்துகிட்டாங்க. ஒரு டைம்ல ஆனந்த் அம்பானி எனக்கு திருமணத்தின் மேல விருப்பமே இல்ல, நான் திருமணமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவரு அதுக்கப்புறமா ராதிகாவை லவ் பண்ணதுக்கு அப்புறம் சொன்ன ஒரு விஷயம், ராதிகாவுக்கும் என்ன மாதிரியே விலங்குகள் மேல அதிக பிரியம், அவங்களோட இந்த பிரியம்தான் எனக்கு ராதிகா மேல திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சுவாச கோளாறு பிரச்சனைக்கு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டதுலதான் சைடு எஃபெக்டா ஸ்டீராய்டுகளோட எஃபெக்டும் சேர்ந்து ஆனந்த் அம்பானிக்கு அதிக அளவுல உடல் எடை போட தொடங்கி இருக்கு. இத ஆனந்த் அம்பானியோட அம்மா நீதா அம்பானியே நிறைய பேட்டிகள்ல தெரிவிச்சிருக்காங்க. தன் உடல் எடைய கட்டுக்குள்ள கொண்டுட்டு வரணும்னு நினைச்ச ஆனந்த் அம்பானி ஒரு பெரிய சபதமே எடுத்து அதை செஞ்சும் காட்டியிருந்தாரு. தினமும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நடைபயிற்சி, ஜிம்ல அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் உடற்பயிற்சி, கடுமையான உணவு கட்டுப்பாடு, இப்படி பதினெட்டு மாசங்கள் தவமா தவம் இருந்து கடைசியில தன்னோட இருநூறு கிலோவுக்கும் மேல இருக்கிற எடைய அவர் நூறு கிலோவுக்கு கொண்டு வந்த போது எல்லாரும் அவரை திரும்பி வியப்பா பார்த்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டோட நிச்சயதார்த்த போட்டோக்களை பத்திரிகைகள்ல வெளிவந்த போது மறுபடியும் எடை கூடுனதை எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. சின்ன வயசுல இருந்தே குண்டா இருந்த ஆனந்த் அம்பானி எடையில தன்னோட வெயிட்டை குறைச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் மறுபடியும் அளவுக்கு அதிகமா எடை கூடிட்டாரு. ஆனந்த் அம்பானியை காதலிச்ச ராதிகாவோட எடை அப்பையும் இப்பையும் ஒரே மாதிரி மாறாம இருக்கோ அதே மாதிரிதான் அவங்க மனசுல உள்ள காதலும் மாறவே இல்லை. மார்ச் ஒண்ணுல இருந்து மார்ச் மூணு வரைக்கும் குஜராத் ஜாம்நகர்ல இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் வளாகத்துலதான் ராதிகா ஆனந்தோட திருமண கொண்டாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஜூலை பனிரெண்டாம் தேதி மும்பையில இவங்களுக்கு திருமணம் ரொம்ப விமரிசையா நடக்க இருக்கு. இந்த திருமணத்தை உள்நாடு மட்டுமில்ல வெளிநாடு ஊடகங்களும் ரொம்பவே பரபரப்பா பேசுறாங்க. ராதிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பிறந்தாங்க. ஆனந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிறந்தாரு. வயது அடிப்படையில ரொம்ப குறைச்சலாவே ராதிகா ஆனந்த விட மூத்தவங்களா இருந்தாலும் இவங்களுடைய சிறு வயது நட்பு, அதை தாண்டின காதல ரெண்டு குடும்பங்களும் இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் ரஜினிகாந்த்ல இருந்து பாலிவுட்டோட எல்லா கான்களும் இந்த திருமணத்துல ஆஜர். ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் இந்த கான்கள் எல்லாம் ஒரே மேடையில ஆட வைக்க அம்பானியால மட்டும்தான் முடியும்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த திருமண விழாவுல பில் கேட்ஸ், மார்க் சூக்கர்பெர்க்னு உலக அளவுல இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய பணக்காரர்கள், பிசினஸ்மேன் எல்லாருமே ஆஜர். இந்த திருமணத்துல முகேஷ் அம்பானி கண்ணீர் விட்டு அழற வீடியோ இணையத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. திருமணத்துக்கு முந்தைய இந்த கொண்டாட்டத்துல ஆனந்த் அம்பானி பேசும்போது திடீர்னு எமோஷனல் ஆகி முகேஷ் அம்பானி தன்னை மீறி கண்ணீர் விட்டாரு. அது ஏன்னா ஆனந்த் அம்பானி தன்னோட உடல் நலம் குறித்து ரொம்ப வெளிப்படையா பேசினதுனாலதான் தந்தை முகேஷ் அம்பானி உடைஞ்சு போய் கண்ணீர் விட்டு அழுதாரு. என்னோட வாழ்க்கை ரோஜா படுக்கையா இருந்தது இல்ல, முள் படுக்கையா தான் இருந்தது. ஆனா அதை நான் கடக்கும் போது ஒரு ஒரு முறையும் என்னோட அப்பா அம்மா என் கூடவே இருந்தாங்க அப்படின்னு சொன்னதுதான் முகேஷ உருக்கிடுச்சு. இந்த திருமண விழாவுல எல்லாரும் போட்டுட்டு இருக்க ஆடைகள் இன்னைக்கு எல்லாரோட கண்ணையும் பறிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். திருமண ஆடைகளுக்காகவே குஜராத்ல ஸ்பெஷலா கைவினை கலைஞர்கள் ஆடைகளை கையாலேயே பண்ணி கொடுத்திருக்காங்க. இந்த திருமண விழாவுல ரொம்ப முக்கியமா நீதா அம்பானி போட்டிருந்த ஒரு பட்டுப்புடவை காஞ்சிபுரத்துல இருந்து நெய்து கொடுக்கப்பட்டிருக்கு. மணப்பெண் radhikamerchant போட்டிருந்த ஒரு ஒரு ஆடை, குறிப்பா ரோஸ் கோல்டு ஆடையை எல்லாரும் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்பானி வீட்டு இந்த திருமண முன் வைபவத்துக்காக மட்டும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவுகள் இந்த விழாவுல பரிமாறப்பட்டிருக்கு. உலக அளவுல இருக்கக்கூடிய ஆயிரம் பிரபலங்கள் பங்கேற்ற ஒரே திருமண நிகழ்வுனா இதுதான். குஜராத் ஜாம்நகர்ல நானூறு ஏக்கர்ல ஒரு புதிய நகரத்தையே உருவாக்கி இருக்காங்க. மூவாயிரம் ஏக்கர்ல கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மரங்களை நட்டு புதிய அழகான ஒரு சோலைவனத்தை உருவாக்கி ஜாம்நகர்ல இருக்கக்கூடிய விமான நிலையம் பத்து நாளுக்கு மட்டும் சர்வதேச விமான நிலையமா மாத்திருக்காங்க. தினமும் நூற்றி நாற்பது விமானங்கள் ஜாம்நகர் விமான நிலையத்துக்கு வந்துதான். முதல் நாள் நிகழ்ச்சியில அமெரிக்க பாப் பாடகியும் நடிகையுமான ரிஹானாவோட இசை கச்சேரி நடந்தது. இந்த இசை கச்சேரிக்கு மட்டும் எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவிட்டிருக்காங்க. ரெண்டாம் நாள்ல ஜாம்நகர்ல உள்ள மூவாயிரம் ஏக்கர் அந்த அழகிய சோலைவனத்தை சுத்தி பார்த்திருக்காங்க விருந்தினர்கள். கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. மூன்றாம் நாள் வந்தாரா வனப்பகுதியில உள்ள யானைகளை பாக்கிறதுக்காக விருந்தினர்களை அழைச்சிட்டு போயிருக்காங்க. மாலை நேரங்கள்ல இசை கச்சேரி, ஆடல் பாடல்னு நிகழ்ச்சி நடந்தது. இந்த ஆயிரம் பிரபலங்களை சில பிரபலங்களை மட்டும் சொல்லணும்னா நடிகர் ரஜினிகாந்த், அவரோட மனைவி லதா, மகள் ஐஸ்வர்யா, நடிகர்கள் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், சஞ்சய் தத், அபிஷேக் பச்சன், ராம் சரண், சைஃப் அலி கான், ரன்வீர் சிங், ரன்வீர் சிங், நடிகைகள் ஐஸ்வர்யா ராய், கரீனா கபூர், தீபிகா படுகோன், சாரா அலிகான், ஆலியா பட், ஜான்வி கபூர், கத்ரினா கைஃப், இயக்குனர் அட்லி இங்க இருந்து போயிருக்காரு. கிரிக்கெட் வீரர்கள் சச்சின், தோனி, ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, பிராவோ, ரஷித் கான் உட்பட ஏராளமான விளையாட்டு பிரபலங்களும் இந்த விழாவுல பங்கு பெற்றாங்க. காலை, மதியம், இரவு வேளைகள்னு இந்தியா, தாய்லாந்து, மெக்சிகோன்னு பல்வேறு நாடுகளை சேர்ந்த இரண்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் பரிமாறப்பட்டிருக்கு. உணவுக்காக மட்டும் நூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவிட்டிருக்காங்க. இந்த விழாவுல விருந்தினர்கள் தங்கறதுக்காக ரொம்ப நவீன வசதிகளோட கூடிய கூடார வீடுகள் அமைச்சிருக்காங்க. ஜாம்நகர்ல மூணு நாளா நடந்த திருமண முன் நிகழ்ச்சிகளுக்காக மட்டும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவிட்டிருக்காங்கன்னா, கல்யாணம் ஜூலை பன்னெண்டாம் தேதி நடக்க இருக்கு. அப்போ இன்னும் எத்தனை கோடியில எவ்வளவு பிரம்மாண்டமா விமரிசையா இந்த திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட அதிசய பார்வையும் கேள்வியுமா இருக்கு. நகைகள் பிளாட்டினம், மரகதம், கோல்டு, வைரம், தங்கம்னு இங்க பயன்படுத்தப்படாத நகைகளே இல்லைன்ற அளவுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவுல உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்டோட இந்த திருமண விழாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஜோடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நோ வரிஸ், என்ன கூப்பிடு, நான் வரேன். இல்லை இப்போவே சொல்லு, என் கூடவே இரு, என்னை பார்த்துக்கோன்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். எவன் வந்தாலும் சரி.